அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இந்த வீடியோ ஒரு அற்புதமான ஒரு வீடியோவாக அமையப் போகிறது. ஏனென்று சொன்னால், நான் சென்று வந்த சில நாடுகளில், சில நகரங்களில் என் கண்களுக்கு புலப்பட்ட, எக்ஸ்ப்ளோர் பண்ணப்பட்ட அழகான ரம்யமான sunset காட்சிகளையும் ஒரு சில சன்ரைஸ் காட்சிகளையும் உள்ளடக்கிய அதில் பெஸ்டான sunset அல்லது சன்ரைஸ் காட்சிகளை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அதில் குறிப்பாக உங்களுக்கு பிடிச்சது எது என்பதை கமெண்ட்ல மறக்காம தெரிவிங்க. இந்த வீடியோவின் இறுதியில் எனக்கு பிடிச்ச அழகிய காட்சியையும் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். எனவே வீடியோவை முழுமையாக பார்க்கிறதோட என்னுடைய சேனலை இதுவரைக்கும் ஃபாலோ பண்ணலன்னு சொன்னால் உடனடியாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை உடனுக்குடனே வந்து சேரும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொண்டு உங்களை வீடியோவுக்குள் அழைத்துச் செல்லும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். நண்பர்களே, இந்த top 10 sunset காட்சிகளில் 10வது இடத்தில் இருப்பது இங்கிலாந்தின் லேக் டிஸ்ட்ரிக்ட் என்று சொல்லக்கூடிய மலைகள் குளங்கள் நிரம்பிய அழகிய ரம்யமான இடத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய ஒரு சிறிய டவுன் தான் மேரி போர்ட். அந்த மேரி போர்ட் பீச்சில் தென்பட்ட ஒரு அழகான கோல்டன் sunset காட்சி தான் இது. 9வது காட்சியாக நீங்கள் பார்ப்பது துருக்கியின் அந்தாலியாவிலிருந்து டெம்ரே நகருக்கு போய் அங்கிருந்து திரும்பி வரும் வழியில் முழு பிரகாசத்தோடும் இளஞ்சிவப்பு நிறத்தோடும் காணக்கூடிய இந்த sunset அந்த பகுதியில் கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அழகிய மலைப்பாறைகளுக்கு நடுவே ஊடுருவி செல்லக்கூடிய அந்த வழியில் மலைகளுக்கு நடுவில் மறைந்து மறைந்து தென்படக்கூடிய ஒரு அழகிய வித்தியாசமான காட்சியாக தென்பட்டு கொண்டே இருந்தது. 8வது காட்சியாக நான் உங்களுக்கு காண்பிக்க போறது நோர்த் டெவோன்ல கண்ட அந்த கடற்கரை ஓரத்தில் தென்பட்ட இன்னும் ஒரு அழகிய sunset காட்சி. இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான ஸ்பைக்ஸ் மில் வாட்டர்ஃபால்னு சொல்லக்கூடிய கடலை வந்து சேரக்கூடிய ஒரு அழகிய வாட்டர்ஃபால் இருக்கிறது. அந்த இடத்தை பார்க்க போன வேளையில் எங்கள் கண்களுக்கு விருந்தளித்த அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். 7வது இடத்தில் துபாயிலிருந்து வெளியேறும் சமயம் தென்பட்ட அருமையான ஒரு சன்ரைஸ் காட்சி தான். துபாயில் மிகவும் பிரபலமான ஷேக் ஜாயித் பாதையில் தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருந்தோம். துபாய் விமான நிலையம் சென்றடையும் வரை எங்கள் கண்களுக்கு விருந்தளித்து கொண்டே எங்களை வழி அனுப்பி வைத்தது இந்த அழகிய சூரியோதய காட்சி. சுபஹானல்லாஹ், இதைவிட வித்தியாசமான அழகான சூரியோதய மற்றும் sunset காட்சிகள் துபாயில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் நிறைய பேர் பார்த்திருப்பீர்கள். அப்படி காட்சிகள் உங்களிடம் இருந்தால் தயவுசெய்து கொமெண்டில் பதிவேற்றுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக ஆறாவது காட்சியாக வருவது ஒரு சிறிய காட்சி தான் என்றாலும் மிக அழகான காட்சி. ஐக்கிய ராஜ்யத்தின் லண்டன் விமான நிலையத்திலிருந்து சவுதியின் ஜித்தாவுக்கு உம்ரா பயணத்தை மேற்கொண்ட போது ஃப்ளைட்டிலிருந்து அந்த விமானம் டேக் ஆஃப் பண்ணும் போது எங்கள் கண்களுக்கு கிட்டிய அந்த அழகிய ரம்யமான காட்சிதான் இது. அதிர்ஷ்டகரமாக என் கண்களுக்கு என் இடது பக்கத்தில் தென்பட்ட அந்த காட்சி விமானத்தை மேலே கொண்டு செல்லும் போதும் கூட மறையாமல் காண்பித்து கொண்டே இருந்தது. சொல்லிக்கூட இப்படி ஒரு காணொலியை செய்து கொள்ள முடியுமா? இதுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அருள்தான் காரணம். அல்ஹம்துலில்லாஹ். ஐந்தாவது காட்சியாக வருவது துருக்கியின் மிக அழகான கலாச்சார நகரமான இஸ்தாம்புலில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு sunset, பொஸ்பரஸ் போட் ரைட் என்று சொல்லக்கூடிய அந்த போட் பயணத்தின் போது உங்களால் கண்டுகளிக்க முடியுமான ஒரு அழகிய ரம்யமான sunset காட்சி தான் இந்த காட்சி. இஸ்தாம்புல் நகரிலிருந்து பிளெக்ஸி பெரும் கடல் பக்கம் பயணிக்கும் அந்த கடல்வழி பாதையின் போது தென்படும் இந்த ரம்யமான sunset காட்சி கருமேகங்களுக்கு நடுவிலும் அதனுடைய இடைவெளிகளுக்குள்ளாக ஊடுருவி பாயும் இந்த மிளிரக்கூடிய சூரிய ஒளியின் அழகும், திரும்பி வரும் வழியில் அந்த இரவு நேரத்தின் அந்த போட் ரைடினூடாக பயணிக்கும் போது இஸ்தாம்புல் சிட்டியினுடைய அழகும் அது ஒரு தனித்துவமானதுதான். நான்காவது காட்சியாக வருவது நோர்த் வேல்ஸுக்கு பயணித்த போது சாதாரணமாக அங்கிருக்கக்கூடிய உயரிய மலை தொடர்களில் பனி மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் வேளையில் sunset காட்சி ஒன்றை காண்பது மிக அரிதான ஒரு காரியமாக இருக்கும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த வழியினால் பயணிக்கும் போது ஸ்னோடன் என்று சொல்லக்கூடிய அந்த நோர்த் வேல்ஸினுடைய உயரிய மலையின் உச்சியில் உதித்து கொண்டிருந்த இந்த சூரிய மறைவு காட்சிதான் உங்களுக்கு நான் காண்பிக்கின்றேன். அதே போல இன்னொரு சந்தர்ப்பத்தில் அந்த நோர்த் வேல்ஸினுடைய ஹைலேண்டில் சூரிய மறைவொன்றுக்கு பிறகு தென்பட்ட இந்த அழகிய செவ்வானம், இந்த காட்சியையும் இதனோடு இணைத்து உங்களுக்கு காண்பிப்பது பொருத்தமானதாக இருக்கும் என்று நினைத்தேன். பாருங்கள், சுபஹானல்லாஹ், இன்னொரு சூரியன் மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு அற்புதமான செவ்வானம் தான் இது. மூன்றாவது sunset காட்சியாக நீங்கள் பார்க்க போவது ஸ்கொட்லாண்டினுடைய மிக பிரபலமான மலைகள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு ஐலண்ட் தான் ஐல் ஆஃப் ஸ்கீ. அந்த ஐல் ஆஃப் ஸ்கீக்கு போகும் வழியில் அழகான ஸ்னோ மவுண்டன்களை எல்லாம் பார்த்து கொண்டு போகும் வழியில் ஐஸ் படிந்த அந்த மலைகளை எல்லாம் தாண்டி போய் பார்க்கும் ஒரு இடம்தான் த ஸ்டோர் என்று சொல்லக்கூடிய ஒரு மலைப்பாறை வியூ பாயிண்ட். அந்த வியூ பாயிண்ட் அருகே போய் நாங்கள் பார்த்த அந்த sunset டை தான் நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். இந்த சன்செட்டினுடைய உண்மையான அழகை பார்ப்பதானால் த ஸ்டோர் என்று சொல்லக்கூடிய அந்த மலை உச்சிக்கு போய் அங்கிருந்து பார்த்திருக்க வேண்டும். என்றாலும் கடுமையான குளிர், ஐஸ் கொட்டி இருந்த காரணத்தால் நாங்கள் மேலோட்டமாக அந்த இடத்திலிருந்து பார்த்து ரசித்தோம். அதுவும் ஒரு தனி அழகுதான். நீங்களும் இந்த காட்சியை நிச்சயம் என்ஜாய் பண்ணிப்பீங்க என்று நம்புகின்றேன். இரண்டாவது sunset காட்சியாக உங்களுக்கு காண்பிக்க போகிறது சவுதியின் தாயிஃப் நகரில் இருக்கக்கூடிய மலைப்பாறைகளுக்கு நடுவே அமைந்திருக்கும் பாதை வழியே போகும்போது தென்பட்ட அந்த அபூர்வ காட்சிதான். மலைகளின் அளவுக்கு பெரிதாக காட்சியளிக்கும், சில வேளைகளில் சிறிதாக காட்சியளிக்கும். அதே நேரம் முழுமையான சூரியனை மொத்தமாக பார்த்த ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்ட அந்த காட்சிதான் இது. சுபஹானல்லாஹ். நாம் மலைகளின் அழகை பார்த்து கொண்டே சுற்றி சுற்றி பயணிக்கும் போது எங்களை சுற்றி சுற்றி வலம் வந்த ஒரு அழகிய sunset காட்சியாக இந்த காட்சியை பதிவு செய்கின்றேன். மாஷா அல்லாஹ். இனி இறுதியாக முதலாவது இடத்தில் வைத்து உங்களுக்கு காண்பிக்கப் போவது உலகிலேயே மிக புனிதத்துவம் வாய்ந்த எங்களுடைய காபத்துல்லா அமைந்திருக்கும் அழகிய மஸ்ஜிதுல் ஹரம் பள்ளிவாசலில் தென்பட்ட அந்த சூரிய மறையும் காட்சிதான் இது. மஸ்ஜித் ஹரம் வியூ பாயிண்ட் என்று அழைக்கப்படக்கூடிய இடத்திலிருந்து என் கண்களுக்கு விருந்தளித்த ஒரு காட்சி. சுபஹானல்லாஹ். அங்கிருக்கக்கூடிய பள்ளிவாசலை அண்டிய பகுதியில் இருக்கும் அந்த கட்டடங்களுக்கு நடுவே அழகாக காட்சியளிக்கும் அந்த சூரியனை பாருங்கள். பூரணமான சூரியனை அங்குதான் இதுவரைக்கும் நான் கண்டிருக்கிறேன். சுபஹானல்லா, மாஷா அல்லா. அது மட்டுமில்லை, அந்த சூரியனுடைய மறைவுக்கு பிறகு அந்த வானமே செவ்வானமாக பல மணித்தியாலங்கள் இரவு நேரம் என்பதை கூட மறந்து அங்கிருக்கும் லட்சக்கணக்கான ஒளிவிளக்குகளின் வெளிச்சத்தையும் மறைத்து காட்சியளித்து கொண்டே இருந்தது. அருள் நிறைந்த புனித பூமியில் கண்ட இந்த sunset காட்சியோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றேன். இதுதான் எனக்கு பிடித்த என்னுடைய ஃபேவரட்டான சன்செட்டாக நான் கருதுகிறேன்.
நல்லது நண்பர்களே, நீங்கள் இந்த sunset காணொளிகளை பார்த்து மகிழ்ந்திருப்பீங்க. எவ்வளவுதான் விஷயங்களை காட்டினாலும் நம்மளுடைய தாயகத்தின் sunset ஒன்றை காட்டாமல் இருந்தால் நல்லமா என்ற அடிப்படையில் எங்களுடைய ஊரில் குருநாகலையில் என் கண்களுக்கு புலப்பட்ட அங்கிருக்கும் எங்களுடைய குளத்தில் காலை நனைத்தவாறு பார்த்து மகிழ்ந்த அந்த சன்செட்டையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அதே நேரம் உங்களுடைய ஊர்களிலும் அன்றாடம் நீங்கள் பார்த்ததில் பிடித்த உங்கள் மனதை கவர்ந்த அந்த சன்செட்கள் இருந்தால் ஃபோட்டோக்களாகவோ அல்லது வீடியோவாகவோ கமெண்டில் தாராளமாக பதிவு செய்யுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொண்டவனாக, இங்கே நாங்கள் வாழக்கூடிய லெஸ்டரிலும் கூட வின்டரிலும் சம்மரிலும் வித்தியாசமான ஏராளமான சன்செட்டுகளை ஒவ்வொரு கிழமை தோறும் நாங்கள் பார்த்து மகிழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். என்றாலும் வித்தியாசமான நாடுகளில் வித்தியாசமான நகரங்களில் நான் பார்த்த அந்த அழகிய காட்சிகளை உங்களுக்கு தொகுத்து வழங்கியதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களையும் தவறாமல் தெரிவிப்பதோடு என்னுடைய சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். அதுவரை அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.